வெறும் வறுத்த வேர்க்கடலையில் முட்டையை சேர்த்து இந்த மாதிரி ஒரு வைரலான ரெசிபி செய்ய முடியும்னு சொன்னால் அப்படியே ஷாக் ஆயிடுவீங்க நீங்கள். பொதுவாகவே இந்த ரெசிபி நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதியான ஒரு பொருளை வச்சு செய்வாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான முறையில் இதை செய்ய போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை விட பர்ஃபெக்டான ஒரு தின்பண்டம் வேறு எதுவுமே இருக்காது. வாங்க, அப்படி என்ன தான் ஒரு வைரலான ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேர்க்கடலை தோலோடு சேர்த்தா செரிமான பிரச்சனை வரும்னு தோணுச்சுன்னா வேர்க்கடலையில் இருக்க தோலை நீக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தோலோட தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 5-6 போல் முந்திரி பருப்பு, 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. வேர்க்கடலையோட முட்டையை சேர்த்து இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நாத்தடிக்கும், வாடை வீசும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ரெசிப்பியில் சுத்தமாக முட்டை வாடையே வராது, டேஸ்ட் மட்டும் வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபி போக போக அது நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்ததாக இதெல்லாம் நல்லா ஒரு சேர கலந்து எடுத்துக்கோங்க. முட்டையை நல்லா அடித்து எடுத்துகிட்டு இப்போ அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கெட்டியான ஒரு பேஸ்ட்டாக வரும். இப்போ இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்து திரும்பவும் நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியம், திப்பிகளே இல்லாத அளவுக்கு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது கூடவே இனிப்புக்கேற்ற நாட்டு சர்க்கரை, நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் பயன்படுத்துகிறேன். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம்னா வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட், நான் எசன்ஸ் சேர்க்கல, வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வேணான்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். திரும்பவும் நல்லா ஒரு சேர கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சம் திக்கான வெள்ளைப்பாகு செய்ய போகிறோம். ஜஸ்ட் ஒரு அரை கப் வெல்லத்தை அரை கப் தண்ணியில் நல்லா கரைச்சி திக்காக வட்டி எடுத்துக்க வேண்டியதான். இதான் வெள்ளைப்பாகு. கம்பி பதம்லாம் வேணுன்ற அவசியம் இல்லை. இதோ இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக உங்ககிட்ட சில்வர் கிண்ணம் இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் இருந்தால் அதில் இந்த பாகை ஃபஸ்ட்டு அடியில் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா பெரிய டிஃபன் பாக்ஸில் கூட அடியில் பாகை ஊற்றிக்கலாம், ஃபுல்லாகவே ஊற்றிடுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணங்களில் வெள்ளைப்பாகை ஊற்றி நல்லா இந்த மாதிரி அடிபாகத்தில் ஸ்ப்ரெட் பண்ண விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம செஞ்ச கலவையை ஒரு 2 கரண்டி இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு முக்கால் அளவு வர அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் இதை இட்லி பானையில் வேக வச்சாலும் சரி, இல்லாட்டினா இந்த மாதிரி கடாயில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு தட்டு வச்சு அதில் இந்த கிண்ணங்களை வச்சுருங்க. மறந்துடாமல் மூடியோ இல்லை இந்த மாதிரி ஃபாயிலோ போட்டு விட்ருங்க. இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. இது வேர்க்கடலை புட்டிங்னு சொல்லலாம், இல்லை வேர்க்கடலை எக் புட்டிங்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் இதை பார்த்த உடனே ஓடி வந்து வித்தியாசமாக இருக்கேன்னு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.